ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் திருத்தாத தீர்ப்புகள் அத்தியாயம் பதினைந்து. சரிப்பா, தப்பு எங்கள் மேலனே வச்சுக்க. நடக்கக்கூடாதது நடந்துருச்சு. இதில் இருந்து நம்ம பொண்ணை எப்படி வெளியே கொண்டு வர்றதுன்னு தானே பார்க்கணுமே தவிர அடிதடி எல்லாம் தேவையில்லாதது. இப்பெல்லாம் போலீஸ்காரனுங்க மனுஷத்தன்மையே இல்லாமல் நடந்துக்கிறானுங்க. கொலைகாரன் கூட பரவாயில்லை, அவன் பணத்தை வாங்கிக்கிட்டு கொலை பண்ணுறாங்க. அவனுங்களை விட இவனுங்க ரொம்ப மோசம். இதனால் நாளைக்கு நம்ம பிள்ளையோட வாழ்க்கை தான் பாதிக்கும் என்றார் சின்னத்தம்பி. இனி என்ன இருக்குது பாதிக்கிறதுக்கு? அதுதான் வெட்ட வெளிச்சமாக நெட்டில் அவன் கூட மாலையை போட்டுக்கிட்டு இவ அவனோட சாஞ்சுக்கிட்டு இருக்காளே. சி கருமம். என் தங்கை குழலி எல்லாம் எப்படி இருந்தா? யாரும் அவளை ஒரு வார்த்தை சொல்ல முடியாது. ஆனால் இவள் பிறந்தது ஏன்? கருவுல வரும்போதே எங்களுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் அசிங்கத்தை கொண்டு வந்தவள். இப்போ எங்கள் குடும்ப மானத்தையே கப்பல் ஏற்றிட்டா. இப்படி ஒரு பொண்ணு இருக்கான்னு யாருக்குமே தெரியாமல் இருந்தது. இப்போ பாருங்க, நாடே சிரிக்குது எங்களை பார்த்து. யாரால? இவளால். இவளை இப்படி வளர்த்து விட்ட உங்களால் தான் நாங்கள் இப்போ மொத்த குடும்பமும் கூனி குறுகி நிற்கிறோம். இனி உங்கள் உதவி எங்களுக்கு தேவையே இல்லை. இவ இனி செத்தாலும் பரவாயில்லை, நாங்கள் சொல்கிறதைத்தான் கேட்கணும். இனியும் இவளை உங்கள் கூட அனுப்ப மாட்டேன். எங்கள் குடும்ப விஷயத்தில் இனி நீங்கள் தலையிடாதீங்க. வந்தால் ஒரு வேளை சோத்தை தின்னுட்டு போய்கிட்டே இருக்கணும். இங்கே டேரா போடுற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு அவன் வெளியே போக தன் வெளியே போக தன் ஆட்களுடன் காரை எடுத்துக்கொண்டு போய்விட்டான். அவன் பேசினதை எல்லாம் கண்ணப்பன் கேட்டுக்கொண்டுதான் இருந்தார். மனோன்மணிக்கு அழுகை பொங்கியது. எவ்வளவு அசிங்கமா அசிங்கமா பேசுகிறான். ஆனாலும் போனா போடா என்று இப்பவே மதிக்காத இவங்க வீட்டை விட்டு போக முடியலையே. எப்படி போறது? நான் வளர்த்த சீதேவி பயந்து போய் கிடக்காளே. அந்த ஆள் வேணுமுனே செஞ்சதா சொல்றாங்க. அவனை போல அவனை போலீஸை விட்டு அடிக்க சொன்னது பத்தாது என்று இவனும் இவன் ஆட்களும் அடிக்க வேற கிளம்பிட்டானுங்க. ஐயோ, என் பிள்ளைகளையும் அடிச்சு தானே போட்டிருக்கான். நல்ல வேளை அவன் மாமா குறுக்கே போனதால தான் புள்ள தப்பிச்சிச்சு. அவளை ஜெய் அடித்த போது குறுக்கே போய் அவ மேலே இரு விழ இருந்த அடியை இவர் வாங்கி கொண்டதால் தான் அவ ஓரளவு இருக்கா. அவளை இந்த சிக்கலான நேரத்தில் இந்த முட்டாள்கள் கிட்ட விட்டுட்டு போக முடியாமல் தான் வளர்த்த பாசம் அவர்களை கட்டி போட்டிருக்கிறது. இல்லைன்னா நேற்று முளைச்ச காலன் இந்த ஜெயவேலன் இவன் வீட்டு சோத்துக்காகவா நாங்கள் வந்து கிடக்கிறோம்? சரிதான். கடவுளே முத்துமாரி, உன் வாசலுக்கு வந்து தான் என் புள்ள இப்படி சீரழியுது. நீ தான் இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கணும். என் புள்ளைய பால் குடம் தூக்கச் சொல்றேன் என்று மனோன்மணி வேண்டிக் கொண்டார். ஜெயாவும் அப்படித்தான் அந்த மனநிலையில்தான் இருந்தார். அந்த போட்டோவை எடுத்தது சரி, அப்படியே சட்டப்படி அதை எடுத்து வெளியே பதிவிட்டவர்களை கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ளே தள்ளின தள்ளினதோடு விட வேண்டியது தானே. இப்படி அரக்கத்தனமாக ஏதாவது செய்ய போய் அது ஏடா கூடமாக முடிஞ்சா இன்னும் நம்ம பொண்ணோட பேர் தானே வீணா அடிபடும். இது பொம்பளை புள்ள விஷயம். காதும் காதும் வச்ச மாதிரி பேசி அவங்கள கூப்பிட்டு கண்டிச்சு வான் பண்ணி விட்டு இருக்கலாம். இப்படி போலீஸிற்கு போனால் நம்ம பிள்ளையைத்தான் பாதிக்கும். நாளை பின்ன யார் பொண்ணு கேட்டு வருவாங்க? நம்ம புள்ள மேலே தப்பே இல்லை என்றாலும் அதை எத்தனை பேர்கிட்ட நாம் போய் சொல்ல முடியும்? இப்போவே ஊரில் நிறைய பேர் ஏதேதோ வாய்க்கு வந்ததை பேசுகிறாங்க. பூங்குழலியும் அந்த பையனும் லவ் பண்ணினதாகவும் யாருக்கும் தெரியாமல் திருமணம் செய்து கொண்டதாகவும் அந்த ஃபோட்டோ தான் இது, இந்த கல்யாணத்தை அவ அப்பா அம்மா ஏற்றுக்கலை, அப்படி இப்படி என்று பல யூடியூப்களில் செய்தி வருவதாக வேறு சொல்கிறார்கள். இந்த நிலையில் இந்த ஜெய் அவன் மேல் கை வைத்து அடித்து அவனுக்கு ஏதாவது ஆகிவிட்டால் அந்த பாவம் நம்ம பிள்ளையைத்தானே சேரும். இவங்க எல்லாம் படித்தவங்களாம். படிப்பு என்ன படிப்பு? வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்காத படிப்பு. நம்ம புள்ள மேலே வீண் பழி வந்துருச்சு, அதை எப்படி துடைக்கிறது தான் பார்க்கணும். பாவம், ஒரு பாவமும் அறியாத என் பொண்ணை அடித்து பயமுறுத்தினதும் இல்லாமல் இப்போ அவனை என்ன பண்ண போறானுங்களோ இந்த பணத்திமிர் பிடிச்சவன் என்று புலம்பினார். ஜெயாவிற்கும் அதே எண்ணம்தான். போட்டோவை நெட்டிலிருந்து எடுத்தாச்சு, போட்டவனை பிடித்து நாலு சாத்து சாத்தி எச்சரித்து அனுப்பிவிடலாம். கண்ணப்பனின் எண்ணம் வேறாக இருந்தது. இவ்வளவு நாள் என் மீது இருந்த பயம் கலந்த மரியாதை இனி இருக்காது. இவர் மகளையே இப்படி பண்ணினவனை சும்மாதானே விட்டுட்டாரு என்று நினைப்பானுங்க. இப்ப இவனுங்களுக்கு கொடுக்கிற கொடுல எல்லாருக்கும் ஈரக்கொலை ஈரக்கொலை தெரிச்சு போகணும் என்று திட்டினார். மறுநாள் மதியம் வரை தமிழரசு எங்கே என்று யாருக்கும் தெரியலை. சேர்மன் விடாமல் மற்ற அமைச்சர்களுக்கு ஃபோன் செய்து என் மகனை என்கிட்ட ஒப்படைக்க சொல்லுங்க என்று அழுத்தம் கொடுத்தார். அந்த அமைச்சர்களும் கண்ணப்பனிடம் பேசிவிட்டு பொதுவான இடத்துக்கு வாங்க என்றார்கள். வரும்போது உங்க பெண்ணையும் கூட்டிக்கிட்டு வாங்க, பையனை ஒன்றும் பண்ணாதீங்க கண்ணப்பன், அந்த ஊர்க்காரனுங்க மோசமானவங்க, பிரச்சனை வேண்டாம். திருநாவுக்கரசரும் நம்ம கட்சியில் ரொம்ப நாள் இருக்கிறவர். சொல்லப்போனால் பத்து பைசா செலவு பண்ணாமல் ஒருத்தன் சேர்மனாக வர்றான் என்றால் அது நம்ம கட்சியில் அவர் மட்டும்தான். ஏன் நீங்களே எவ்வளவு செலவு பண்ணுறீங்க? நாம் லட்ச லட்சமாக செலவு பண்ணி கோடி கோடியாக சம்பாதிக்கிறோம். இது இது இதுவே அவர் பத்து பைசா செலவு இல்லாமல் லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறாரு. அவங்க சுற்று வட்டார மக்கள் எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் போராட்டம் பண்ணுறாங்க. கலெக்டர் தலைவரை கூப்பிட்டு சொல்லி இருக்கிறாரு. நீங்களும் உங்கள் மகனும் காலையில் இருந்து ஃபோனே எடுக்கலை, இப்போ தான் எடுத்து இருக்கிறீங்க. இன்னும் ஒரு மணி நேரத்தில் அந்த தமிழரசு வரணும், தலைவர் சொல்லிட்டார் என்றார்கள். சேர்மனுக்கும் இன்னும் ஒரு மணி நேரத்தில் உங்கள் மகன் வந்துருவான், உங்கள் ஆட்களை கலைந்து போகச் சொல்லுங்க என்றார்கள். ஆனால் சேர்மன் அதை செய்யலை. தனக்கு வேண்டிய ஆளை அங்கே தர்ணா பண்ணும் இடத்தில் வைத்துவிட்டு நான் ஃபோன் பண்ணி சொன்ன பிறகு எல்லாரும் கலைஞ்சு போங்க என்றவர் உள்ளூர் ஆட்கள் முக்கியமானவர்கள் அவர்கள் முக்கியமானவர்கள். அவர்கள் வர சொன்ன இடத்திற்கு போய்விட்டார்கள். அது ஒருத்தரின் பண்ணை வீடு. அங்கே இருந்த தென்னந்தோப்பில் நிறைய சேர்கள் போடப்பட்டிருந்தது. ஆனால் ஆட்கள் யாரையும் காணோம். என்னப்பா நம்மளை வர சொன்னானுங்க, அவனுங்க யாரையும் காணோம், நம்மளை ஏமாத்துறானுங்களா என்று இளவரசு கேட்க, இல்லடா வருவானுங்க, ஆனால் கோபத்தில் தமிழரசைத்தான் போட்டு மாட்டடி மலையடி அடிச்சிருப்பானுங்க, அதுக்கு தானே தனியாக கொண்டு போய் கொண்டு போயினானுங்க, என்ன பண்ணுறானுங்களோ தெரியலை, பார்ப்போம். அடுத்த அரை மணி நேரத்தில் மூன்று முன்னாள் அமைச்சர்களும் ஒன்றாக உள்ளே வந்தார்கள். அவர்களை அந்த பண்ணை வீட்டுக்காரர் வரவேற்று உபசரித்தார். சேர்மனிடம் நடந்ததை பற்றி விசாரிக்கச் சொன்னார். சரி வரட்டும் பேசலாம் என்றார்கள். கண்ணப்பன் தன் ஆட்களுடன் வர பின்னாடி காரில் ஜெயா, மனோ, பூங்குழலி மூவரும் இருந்தார்கள். காரை விட்டு பெண்கள் இறங்கலை. சரிப்பா ரெண்டு பேரும் வந்தாச்சு, என்ன பிரச்சனை என்று ஒரு அமைச்சர் கேட்க, முதல்ல என் மகனை கண்ணில் காட்டுங்க, அவனை பார்த்த பிறகுதான் எந்த பேச்சும் என்றார் சேர்மன். அவர் ஆட்களும் சத்தம் போட மற்றவர்கள் கண்ணப்பனை பார்க்க, ம் வந்துருவாங்க என்றார். கட்சி விஷயத்தில் உங்களுக்குள் கருத்து வேறுபாடு உண்டு, அதுக்காக வீட்டு பெண்ணிடம் வம்பு வளர்ப்பது எந்த விதத்தில் நியாயம் என்று முன்னாள் அமைச்சர் சொல்ல, நான் தான் சொல்கிறேனே, நாங்கள் எதுவும் திட்டம் போட்டு செய்யலைன்னு, அப்புறமும் ஏன் இப்படி பேசுறீங்க என்று சேர்மன் கேட்க கண்ணப்பன் டென்ஷனாகிவிட்டார். அந்த நேரம் காவல்துறை வாகனம் வந்து நின்றது. அந்த வாகனத்தில் இருந்து காவல்துறை வாகனம் வந்து நின்றதும் சேர்மன் பதறி போய் எழுந்து ஓட தம்பிகளும் ஓடினார்கள். அதே நேரம் ஜெயவேலன் லம்போகினியும் வந்து நின்றது. எதில் தமிழரசு இருக்கிறான் என்று யாருக்கும் தெரியலை. கண்ணப்பன் அடக்கமாக இருப்பார். ஜெயவேலன் எப்போதும் சற்று திமிராகத்தான் இருப்பான். அது இந்த அமைச்சர்களுக்கு பிடிக்கலை. இவனெல்லாம் நாம பார்க்க பிறந்தவன், இப்ப கட்சியில பெரிய இடத்துக்கு வர பார்க்கிறான் என்று மனதிற்குள் பொறுமினார்கள். ஜெயவேலன் கண்ணை காட்ட முதலில் போலீஸ் போலீஸ் வாகனத்தில் இருந்து இறங்க முடியாமல் சுருண்டு கிடந்தவனை தூக்கி வெளியே தரையில் போட்டார்கள். அவனை பார்த்ததும் சேர்மன் அதிர்ந்தார். இவனை ஏன் இப்படி அடிச்சிருக்கானுங்க, இவனுக்கும் இந்த பிரச்சனைக்கு என்ன சம்பந்தம் என்று சேர்மன் திரும்பி இளவரசை பார்த்து இளவரசை பார்த்து இவன் என்னடா பண்ணினா என்று கேட்க, எனக்கு தெரியலப்பா என்றான். தெரிஞ்சாலும் பொண்டாட்டிக்கு பயந்து சொல்ல மாட்டான்ப்பா என்றான் முகிலரசு. ஆமாம், அடி வாங்கி சுருண்டு கிடப்பவன் இளவரசியின் இளவரசினுடைய மச்சான், பிரியாவின் தம்பி. அவனை மாட்டடி மலையடி அடித்து துவைத்து விட்டார்கள். உயிர் மட்டும்தான் இருந்தது. ஐயோ, இவனையே இப்படி அடிச்சிருக்கானுங்களே, தமிழரசை என்ன பண்ணி வச்சிருக்கிறானுங்களோ தெரியலையே என்று பதைபதைக்கும் நெஞ்சுடன் தான் இருந்தார்கள். இது அனைத்தையும் காருக்குள் இருந்தபடியே மனோ, ஜெயா, பூவு மூவரும் பார்த்து கொண்டிருந்தார்கள். அடி ஆத்தி, இவன் யாரு இப்படி போட்டு அடிச்சிருக்கிறானுங்க என்று ஜெயா சொல்லவும் பூங்குழலி நெஞ்சுக்குழி வேகமாக துடித்தது. ஐயோ பாவம், அவரையும் அடிச்சு கொடுமைப்படுத்தி இருப்பாரோ அண்ணே, பாவம் என்று பதைபதைக்கும் நெஞ்சுடன் பதைபதைக்கும் நெஞ்சுடன் தான் அவனை காண காத்திருந்தாள். இரண்டு போலீசார் வேனில் இருந்து தமிழரசை கைப்பிடித்து தூக்கி வந்தார்கள். கிட்டத்தட்ட அவன் அவனை அரை உயிராக்கி இருந்தார்கள். அவன் முகம் வீங்கி உதடு கிழிந்து ரத்தம் வந்தது. கால் நடக்க முடியாமல் நொண்டி நொண்டி நடந்தான். அவனை பார்த்ததும் சேர்மன் பதறி போனார். ஐயோ, என் மகனை இப்படி போட்டு அடிச்சிருக்கீங்களே, இது நியாயமா? அப்படி என்ன தப்பு பண்ணிட்டான் என் புள்ள என்று சேர்மன் கத்த, ம் என்ன பண்ணினானா? என் தங்கையை கூட்டத்தில் அவ தோழிகள் கிட்ட இருந்து பிரித்து தனிமைப்படுத்தி காப்பாத்துற மாதிரி டிராமா போட்டு அதை ஃபோட்டோ எடுத்து அதை அவனுடைய சொந்தக்காரனை வச்சு நெட்டில் போட்டது உன் மகன்தான். இதோ சுருண்டு கிடக்கானே இந்த நாய், இவன் தான் அந்த அந்த ஃபோட்டோ எடுத்தது, நெட்டில் போட்டது எல்லாம். இவன் உங்கள் சொந்தக்காரன் தானே? தம்பியோட மச்சானை வச்சு எல்லாத்தையும் பக்காவாக பண்ணியிருக்கிறான் ராஸ்கல் என்று எகிரினான் ஜெய். சேர்மனுக்கும் இளவரசுக்கும் குழப்பம். ஏன்னா எப்பவுமே தமிழரசு பிரியா வீட்டாரை மதிக்க மாட்டான், கண்டுக்கவும் மாட்டான். அப்படிப்பட்டவன் இவனிடமா இந்த பொறுப்பை கொடுப்பான்? கண்டிப்பாக செய்ய மாட்டான். அவன் செஞ்சிருந்தா அவனுக்கு உதவ எத்தனையோ பேர் இருக்காங்க. கண்டிப்பா பிரியா தம்பியை பக்கத்தில் கூட சேர்க்க மாட்டான் தமிழரசு என்று அப்பா மகன் அனைவருக்கும் தெரியும். அப்புறம் எப்படி இந்த வினோத் உள்ளே வந்தான் என்று புரியாமல் விழித்தார்கள். ஏம்பா இப்படி அடிச்சீங்க என்று ஒரு அமைச்சர் கேட்க, உயிரை மட்டும் விட சொன்னதால விட்டோம் என்றார் காவலர் ஒருத்தர். சேர்மன் புகார் கொடுத்ததால் போலீஸ் உயர் அதிகாரி ஒருத்தரும் வந்தார்.